அயோத்தியா பிரச்சனைக்கு பிறகு நாம் யாரையெல்லாம் உச்ச நட்சத்திரங்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தோமோ, ரசித்துக் கொண்டிருந்தோமோ, எந்த கிரிக்கெட் வீரருடைய கிரிக்கெட்டை எல்லாம் ரசித்துக் கொண்டிருந்தோமோ, எந்த பட்டிமன்ற பேச்சாளருடைய பேச்சை எல்லாம் நாம் ரசித்து பார்த்து கொண்டிருந்தோமோ, அவர்கள் எல்லாம் இன்றைக்கு வலைத்தளத்தில் பேசுறாங்க. இப்போ ஒரு கேள்வி எழலாம், ஒவ்வொருத்தரும் அவங்க விரும்புற மதத்தை பின்பற்றினா அது உங்களுக்கு எங்க பிரச்சனை? நமக்கு பிரச்சனையே இல்லை. எத்தனை எத்தனையோ கோயில்கள் இந்த நாட்டில் கட்டப்படுகின்றன, எத்தனை எத்தனையோ கோயில்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. நீங்கள் பார்க்கலாம், கும்பகோணத்திலே நடத்தக்கூடிய பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தக்கூடிய அந்த பெரும் விழாவிலே முஸ்லிம்கள் அவர்களுக்கு தேவையான உதவிகளை நாம செஞ்சு கொடுக்கிறோம். மதுரையிலே கள்ளழகர் இறங்குகிறார் என்று சொன்னால் முஸ்லிம்கள் அவருக்கு பாதை அமைத்து தருகிறோம். இன்றைக்கு பார்த்தசாரதி திருவிழா வருகிறது என்று சொன்னால் முஸ்லிம்கள் சமய நல்லிணக்கம் என்ற அடிப்படையிலே நாம் எல்லாம் அவர்களுக்கு ஒத்தாசை கொடுக்கிறோம். ஒவ்வொருத்தருடைய மத உணர்வுகளை நாம் மதிக்கின்றோம். இங்க இருக்கக்கூடியவர்கள் இமயமலைக்கு போவதோ மற்ற கோயில்களுக்கு போவதோ அல்லது இப்போது எந்த கடவுளின் பெயரால் அவர்கள் ஆலயம் எழுப்புகிறார்களோ அந்த கடவுளின் பெயரால் மற்ற கோயில்களுக்கு போவதோ நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு என்ன பிரச்சனைண்டா, ஒரு பள்ளிவாசலை இடிச்சுட்டு தான் அதை கட்டியிருக்கிறார்கள் என்ற ஒரு மன உளைச்சல், மன காயம் ஒரு சமுதாயத்தில் இருக்கும் போது அந்த இடத்துல போய் உங்க ஆன்மீக உணர்வை வெளிப்படுத்தி அதற்கு நீங்கள் வீடியோ போடுகிறீர்கள் என்று சொன்னால் அப்போதுதான் உங்களை ஐயக்கண் கொண்டு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போதான் நாங்கள் கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஆன்மீக உணர்வுகளை நாங்கள் கேள்வி எழுப்பல. நீங்க எந்த மதத்தை வேண்டுமானாலும் எந்த கடவுளை வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம், எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் போகலாம், அது உங்களுடைய உரிமை. நாங்கள் கேட்பது என்னவென்று சொன்னால், ஒரு பிரச்சனையின் அடிப்படையிலே இந்த நாட்டிலே ரத்தம் சிந்தப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எத்தனை இன்றைக்கு எந்த ஆலயம் எந்த கடவுளின் பெயரால் அயோத்தியிலே கட்டப்பட்டதோ அந்த கடவுளின் பெயரை சொல்ல சொல்லி வட மாநிலங்களே அடித்துக் கொல்லப்பட்டவர்கள் எத்தனை பேர்? இந்த பேரை சொல்லு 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 என்று எத்தனை பேர் அடித்துக் கொன்றார்கள்? நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே அடித்துக் கொல்லப்பட்டார்கள். அப்போதெல்லாம் உங்களுடைய ஆன்மீக உணர்வுகள் எங்கே போய்விட்டது என்பதைத்தான் இன்றைக்கு நாம் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம்.